மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Tiraikku Pinnal நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் திரைத்துறையில் தனக்கென தனி முத்திரை பதித்து கொண்ட நடிகரும் இயக்குனருமான திரு பொன்முடி அவர்கள். வாருங்கள், அவருடைய திரைத்துறை அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து நீங்க வந்து வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைத்துமே அதை வந்து பயன்படுத்திக்க முடியாம மறுக்கப்படுது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து இப்போ சாதாரண மனிதர்கள் இப்போ திரைத்துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் எப்படி இருக்கு? எளிதில் கிடைக்குதா?
எளிதில் கிடைக்கிது அப்படின்னா பாரதிராஜா பையன்தான் மனோஜ் சார் தான் வந்து சூப்பர் ஸ்டார் இருந்திருக்கணும், அப்படி தானே இருந்திருக்கணும். ஏன் ஆளை அவரே சொன்னார் பேட்டியில், நான் புதுசாக கேட்க என் நானே ஆக்க முடியல, என் பையனை ஆக்க. பல்லவன் படத்தப்போ என் காதால் நானும் பத்மா சார் ஒரு நாலு பேர் போவோம். பாரதிராஜா சொன்ன வார்த்தை இது, என்னாலே முடியல உங்களால் முடியுமான்னு கேட்டார். சாட்சி இருக்குது. அப்போது நான் இமயத்துக்கே சொல்கிறேன், அப்போ நம்ம சாதாரண ஆளுக்கு கடினம் தானே. அப்போ தேட்டர் ஆர்டிஸ்டாக மாறணும், நிறைய மேடை நாடகங்கள் போகணும். என்எஃப்டிசின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து central government national film development ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. நம்ம டேக்ஸி கட்டி தான் படம் பார்க்குறோம். ஐம்பத்தாறு பர்சன்ட் அந்த அம்ப இந்தியாவிலேயே அதிகமாக டேக்ஸ் கட்டுற ஒரே இது வந்து சினிமா தான். அந்த சினிமாவை பணம் ஒதுக்கி அதில் மிகப்பெரிய பணம் நிதி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் சாதாரண மக்களுக்கு போய் சேரல. இப்போ இப்போ நானெல்லாம் அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்ன மாதிரி எத்தனையோ பேர் ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் சாதாரண மக்களுக்கு போய் சேரும்போது தான் இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து நிலையாக நிற்கும். இல்லை அப்படின்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு கோடம்பாக்கத்தில் ஒரு ப்ரொடியூசர் பிடிச்சி அந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணி இந்த கமலா தேட்டர்லேயோ உதயம் தேட்டர்லேயோ ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம படம் எடுத்த டேரக்டர்னு நம்ம நினைத்தால் அது மிகப்பெரிய தவறான விஷயம். உலக லெவலில் நம்மளோட பணம் படம் வந்து பேசப்படுது. அப்போனா அதுக்கேற்ற தரத்தையோ அதுக்கேற்ற ஒரு படத்தையோ நம்ம எடுக்கும் பட்சத்தில் கமர்ஷியலாக எடுக்காமல் வாழ்வியல் சம்மந்தப்பட்ட படத்தை எடுக்கும்போது தான் நாம் வெற்றி அடைய முடியும். ஒரு ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பேர் வந்து சட்டை தூக்கி விட்டதுனால, கத்தி எடுத்ததுனால, பஞ்சு டைலாக் பேசுனதுனால அதுதான் தமிழ் சினிமான்னு சொன்னால் அது மிகப்பெரிய தவறானது. என் நோக்கம், என்னோட என்னோட பார்வை. அப்போ நான் நல்லா நிலைச்சு நிற்க காரணம்னா, என்னோடய ஊர்லேருந்து வந்தவங்க நிறைய பேர் திரும்பி ரிட்டன் போயிட்டாங்க. கிணத்துக்கடவுன்னு ஒரு ஊர், அந்த ஊரில் நிறைய பேர் இப்போ ஜெயிச்சிருக்காங்க.
மிகப்பெரிய ஆளுகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒருத்தன் வந்தார், ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார், படமெல்லாம் எடுத்தார், மாஸ்டர்னு படமெல்லாம் எடுத்தார். லோகேஷ் கனகராஜ் எங்கள் ஊர் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜெயிச்சவனும் இருக்கான், விட்டுட்டு போயினும் இருக்கான். இந்த படம் புளிக்குதுன்னு சொல்லிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ட்ரெயின் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை ட்ரெயின் வருதோ அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து சினிமா நோக்கி தான். அதை நீங்கள் அந்த சர்வேல நீங்கள் எடுத்து பார்க்கும்போது, நான் வந்தேன், கோயம்பேட்டிலே படுத்தேன், ரயில்வே ஸ்டேஷன்லேயே படுத்தேன். இப்போ நான் ஒரு நான் அப்படி ஆகலை, ஆனால் நிறைய பேர் சொன்னதை நீங்கள் இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது, திருப்பி ரிட்டன் போயிட்டுருக்குது. அந்த ஆரோக்கியமான சினிமா வரணுன்னா அரசாங்கத்து கையில் தான் இருக்குது. அந்த அரசாங்கம் இதுக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காங்க, இதுக்குன்னு இலாக்காவெல்லாம் ஒதுக்கி நாம் நல்ல விஷயங்களை பண்ணும்போது நல்ல படங்கள் இன்னும் வரும். மக்கள் இன்னும் நிறைய பேர் பார்க்க ரெடியாக இருக்காங்க. ஓடிடிலேயே நல்ல படங்கள் ரிலீஸ் பண்ணலாம். அது இது மூலிமா நம்ம எல்லா விஷயத்துக்கும் இப்போ புகைக்கு மதுக்கெல்லாம் போராடணும் மாதிரி நம்ம மக்கள் டிவியே ஒரு முன்னிலைப்படுத்தி வச்சோம்னா அதுவே எங்களை மாதிரி இளைஞருக்கு, எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உதவும்.
இப்போ ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. இப்போ வந்து அடுத்து இந்த நடிப்பு பட்டறை அதை வைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
போட்டி தான், சண்டை தான், போகிற இடத்துல எல்லாம் அந்த பிரச்சனை வரும். அப்போது சொல்லிக் கொடுக்கணும் தோண ஆரம்பிச்சு உருவாக்கி விடணும். உருவாக்கி விட்டோம்னா பத்து பொன்முடி நிற்பான். இப்போ என்னைய என் ச நான் சொல்லிக் கொடுக்கும்போது அவன் சில பேர் அங்கே என்னோடய முகமோ இல்லை என்னோடய வெளிப்பாடோ அங்கே நான் எப்படி இப்போ பேசுகிறேனோ, நான் எப்படி நடிக்கிறேனோ அந்த ஸ்டைலெல்லாம் நடித்தவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ அவார்டு வாங்கும்போது சொ சொல்லுவாங்க, இப்போ உன் ஆள் மாதிரியே ஒருத்தன் வந்தாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நடித்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் யார்கிட்ட நீ கற்றுக்கிட்டும் போது இப்போ எனக்குன்னு ஒரு பேர் சொல்லும்போது கம்பல்சரி சீன் கொடுத்தவங்களாம் இருக்காங்க. அன்ஃபிட்டே ஆனாலும் கூட அவன் அப்போ அன்ஃபிட்னா நடிப்புக்கு இல்லை, அந்த கேரக்டருக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அவன் நல்லா நடிப்பான் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு அடையாளமாக இருந்தேன். அதுக்கு காரணம் நான் கிளாஸை வச்சு ஆரம்பித்து பயங்கர போட்டி. இப்போது பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமான போட்டி. ஒரு எல்லாருமே கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. என் ஸ்டூடெண்ட்டே ரெண்டு பேர் என்கிட்ட கற்றுக்கிட்டுன்னு ரெண்டு பேர் அங்கங்கே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் சொல்லிக்குவாங்க. நான் ஆரம்பிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அப்போ நான் தான் வீதிக்கு கொண்டு வந்தேன், பார்க்கில் வச்சு சொல்லி கொடுத்தேன். எல்லாம் ஏசி ரூம்லேயும் ஹால்லையும் சொல்லிக் கொடுக்குற காலத்தில் நான் சிவன் பார்க்கில் வச்சு சொல்லிக் கொடுத்தேன். சிவன் பார்க்கில் பொன்முடின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் அது மூலியமாக தான் உருவானாங்க. ஏன் நம்மளோட மாநாட்டுக்கே வந்து அங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணோம், அங்கே தான் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கிட்டு போய் ஹால் எடுத்து அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மகாபலிபுரத்தில் போய் மாநாட்டில் பெரிய ஒரு மாற்றமே ஏற்பட்டது. அது மூலிமா எனக்கு மிகப்பெரிய நேமெல்லாம் கிடச்சிது. லைவில் இதே இப்போ மக்கள் டிவியில் லைவில் நான் என்னை ஃபுல்லாக காமிச்சாங்க. அது மூலிமா எனக்கு நல்ல மதிப்பும் பேரும் கிடச்சிது. வாதாவின்னு ஒரு கேரக்டர் நான் தான் பண்ணேன்.
இப்ப அடுத்ததா நடிப்பு அப்படிங்கிறது ஒரு நடிகரோட பார்வையில வேற, இயக்குனரோட பார்வையில வேற. ஆனா நீங்க வந்து இயக்குனராகவும் இருந்திருக்கீங்க, நடிகராகவும் இருந்திருக்கீங்க. உங்களுடைய பார்வையில நடிப்பு அப்படிங்கிறது என்ன?
ஒவ்வொரு நடிகனுமே சின்னதாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண சொல்லுவேன். என்கிட்ட கிளாஸில் வந்து நீயே பண்ணிட்டு வாங்க. என்னென்னா ஒரு டைரக்டரோட கஷ்டம் என்னங்க ஒரு நடிகனுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான். அந்த ஸ்பாட்டில் திட்டுறான், கோவப்படுறான். நான் சில டைமில் அடிச்சும் இருக்கேன் கோவப்பட்டு, சொன்னது செய்யலை. ரெண்டு தடவை மூணாவது தடவை வரும்போது கோவம் வரும். கோவம் வந்து அவன் மேலே இருக்க நம்பிக்கை, நான் அடிக்கிறேன்னா நான் வெறி பிடிச்சி கோவம் வந்து அம்மாவாசை ஆகிட்டு அப்படியெல்லாம் இல்லை. பாலாசாருக்கும் அது அவன் மேலே இருக்க நம்பிக்கை தான். உன் மேலே நம்பிக்கை வச்சனே, நீ ஏன் செய்யலையே, அந்த கோவம் தான் முடிஞ்சு. அதுவும் வந்து செல்லமான அடி தான், வெறித்தனமாக அடித்து காயப்படுத்தி தையல் அப்படியாக அடிக்க மாட்டாங்க. அதுவே அவங்க வந்து அவமானமாக நினச்சாங்கன்னா அது மிகப்பெரிய அவனுக்கு தான் நஷ்டம். ஒரு பாலாசார் படத்தில் நடித்தா என் ஸ்டூடெண்ட் பாலாஜி பாஸ் நடித்து எப்படி இருந்தது அனுபவம்னு கேட்டேன். ஒன்றுமே இல்லை மாஸ்டர், நீங்கள் எப்படியோ அப்படி தான் அப்படின்னா நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது அங்கே போன பயம் இல்லாமல் நடிக்கிறானா அதுவே மிகப்பெரிய வெற்றி எனக்கு. அப்போ இன்னொரு விஷயம் அதில் இது சொன்னங்காட்டி அது துணை. இது பாலாசார் ஆஃபீஸ்லேருந்து எங்கிட்ட எப்போ படம் எடுத்தாலும் கால் வரும், இல்லைன்னா ரெண்டு பேர் வருவாங்க கிளாஸுக்கு. ஸ்டூடெண்ட்டு யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்பாங்க. அப்போ அந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். நான் கேட்பேன். ஏன்னா நான் வந்து பப்ளிக்கில் கிளாஸ் எடுக்கணும் இல்லை, அந்த மாதிரி ஆட்கள் அங்கே போகும்போது அதுக்கு ரொம்ப ஈஸி. அந்த வெக்கம், மானம், சூடு, சோதனை எல்லாம் இருக்கக்கூடாது. கண் கூச்சம், சொல் கூச்சம், உடல் கூச்சம், இது மூணுமே இருக்கக்கூடாது. இந்த மூணும் இருந்துக்கிட்டு சினிமாவுக்கு வரக்கூடாது. முக்கால்வாசி பேர் பணம் இருந்ததுனால வந்துட்டு இருக்காங்க, வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அந்த நேரத்துக்கு வேணால் விசில் அடிப்பாங்க, கூட்டம் வரும். இப்போ செவன் ஜி ரெமோ காலனின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் அந்த அப்போ அந்த ஹீரோ என்ன ஆனாரு இப்போ யாராவது கேட்டோமா? யாருமே கேட்கலையே. நாங்கள் கேட்போம், ஐயோ அப்படி ஒரு படம் வந்தது, என்ன ஆனாரு என்ன ஆனாரு? உடனே கூப்பிட்டு அடுத்த படம் கூப்பிட்டு கொடுத்துட்டு சார் தமிழ் சினிமா வாங்க, நீங்கள் அப்படி ஒரு படம் பண்ணீங்க. அப்போ நிலைச்சு நிற்கணுன்னால் அங்கே ஒரு வேலை பண்ணணும். அவன் தேட்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான். இப்போ அவர் தேட்டர் ஆர்டிஸ்ட்டாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாருன்னா தொடர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார்.
அப்போ தேட்டர் ஆர்டிஸ்ட் இல்லாதவன் பணம் இருக்கவன் அந்த நேரத்துக்கு மட்டும் பேரு புகழ் வந்துட்டு போகும்.
இப்போ வந்து உங்களுடைய அனுபவங்கள்ல வந்து நீங்க வந்து மேடை நாடக கலைஞர்களையும் பார்த்திருப்பீங்க, திரையிலையுமே நீங்க வந்து நடிகர்களை பார்த்திருப்பீங்க. உங்களை வந்து மிகவும் கவர்ந்த ஒரு நடிகர்னா நீங்க யாரை சொல்வீங்க?
vijay sethupathi மேடை நாடகத்துக்கு இல்லை, படத்தில் vijay sethupathi ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும், அவரோட கண்கள் பிடிக்கும், அவரோட அவர் இன்றைக்கும் வந்து ப பார்த்தீங்கன்னா நான் ச கடைசியாக சந்திக்கும்போது ஒரு நாலஞ்சு டீச்சரெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டு ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அவர் கோச்சிங்கோடு இருக்கார். எந்த நே எல்லாம் ஜெயிச்சோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இனி தமிழ் சினிமா கையில் நம்ம கையில் தான் இருபது வருஷம், நீ யாரையும் ஆட்டி வைக்க முடியாதுன்னு சொன்னவங்க நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். ஒரு படம் சின்னதாக ஓடிட்டா அவங்க எவ்வளோ ஹிட்டு கொடுத்தோமோ அவங்க ஒரு பிளானிங்கு ரொம்ப நல்லா இருந்தது, பெரிய பிளானிங், அவ அதுக்காக ஹார்ட் ஒர்க்கிங் நல்லா இருந்தது. கண்டிப்பாக அவர் பாடுவார், மியூசிக் போடுவார், திறமசாலி, பயங்கரமான திறமசாலி. எது மைனஸோ அதெல்லாம் ப்ளஸ் பண்ணுறாரு அவர்கிட்ட. அது கத் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. மேடை நாடகத்தில் வந்து என்னோடய குருநாதர் சந்திரா மேடம், அவங்க நல்லா நடிப்பாங்க. அவங்க ப படத்துலேயும் பார்க்கும்போது நிறைய டிஃப்ரென்ஸ். இப்போ என் படத்தில் நடிக்கும்போது நான் அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதையை நான் இயக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது வேலை வாங்குறதுல. அப்போ அவங்களும் படம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சா நீ முன்னம் ஒரு சாதாரண நான் நிறைய பார்த்துருக்கேன்னா உன்னோட ரொம்ப நல்லா இருக்குது, உண்மையிலேயே டேலண்ட் இருக்குது அப்படின்னாரு. அந்த ஒரு என்னோடய குருநாதரை வச்சு இயக்க எனக்கு ஒரு மனசு வேணும். அதே சமயத்தில் ஒரு பயம் இருக்குமில்ல, எப்படி வேலை வாங்குறதுன்னு, அந்த பயமெல்லாம் எனக்கு இல்லை. ஒரு தேட்டர் ஆர்டிஸ்டாக இருந்தங்காட்டி தான் அது இல்லை.
இது வந்து மிகவும் ஒரு பெருமையான தருணம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப அடுத்ததா வந்து நீங்க இயக்குனரா இயக்கிய திரைப்படம் எது, நடிகரா நடித்த முதல் திரைப்படம் எது, அதை பத்தி சொல்லுங்க.
முதல் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஸ்டைலுன்னு ஒரு படம். பெரிய கேரக்டராக நான் பண்ணது வந்து பையா. பையாவில் தான் நான் எஸ்டாப்ளிஷ் ஆகிறேன். பெரிய ரொம்ப பெரிய கேரக்டர் பீச்சாங்கை மெயின் வில்லனாக பண்ணுறேன். அதுக்கப்புறம் வி த்ரீன்னு ஒரு படம், வரலட்சுமி சரத்குமார் நடித்த படம், அமுதவான் சார் டைரக்ட் பண்ணார். அதில் ஒரு பெரிய லீட் கேரக்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் பண்ண படங்கள் இப்போ நான் வந்து பிஎம்டபிள்யூ நைன்டீன் நைன்டி ஒன்றுன்னு ஒரு படம் பண்ணுறேன். அந்த படத்தில் ஒரு மெயின் லீட் கேரக்டர் பண்ணியிருக்கேன், டைரக்ட் பண்ணியிருக்கேன். எந்த அசிஸ்டன்ட் டைரக்டரும் பெருசாக அனுபவம் இல்லாத வச்சு ஒரு பெரிய டீமே இல்லை, நான் டீமை உருவாக்கி ஒரு கேமராமேனும் ஒரு ஃபோக்கஸ் புல்லர் ஒரு லைட்மேன், ஒரே ஒரு லைட்மேன், முப்பத்தி மூணு சீன் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட்.
டேயில் லைட் போடுறதுக்கே நம்ம நைட்டில் ஒரு ஊருக்கே லைட் போடணும், எல்லாமே ஸ்டூடெண்ட் வச்சு. அது ப்ராக்டிக்கல் நம்ம அவார்டுக்கு தான் அனுப்ப போகிறோம். அதனால் நான் அது என்னோடய கிளாஸ் படம் எடுக்குது. நான் எப்பவுமே என் கிளாஸ் மூலிமா தான் நான் படம் எடுப்பேன். இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் எங்கே போய் நம்ம கலந்துக்கிட்டாலும் நம்மளோட கிளாஸோட இது மூலிமா தான் போகுது. அதனால் எனக்கு பெரிய சப்போர்ட் இருந்தது. அது மூலிமா நான் இந்த படத்தை இன்னும் முடிச்சிருக்கேன். இன்றைக்கி என்னோடய ப்ரொடியூசருக்கு நான் போட்டு காட்டுறேன். அந்த நாள் தான் நீங்களும் வந்துருக்கீங்க, படம் நல்லா வந்துருக்குதுன்னு என்னை என்னை சார்ந்தவங்க சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்குது. எதிராளி சொன்னும்போது தான் நான் வெற்றி அடையணும். நல்லா பண்ணியிருக்கேன். இதான் இது இது அதிகமாக ஒன் மந்தில் எல்லா ஃபெஸ்டிவலுக்கு அனுப்புறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ அடுத்ததான் வந்து நீங்க வந்து இயக்கிய திரைப்படமாக இருக்கட்டும், இல்லை நடித்த திரைப்படமாக இருக்கட்டும், உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை ஏற்படுத்திய ஒரு படம்னா எதை சொல்வீங்க?
எல்லா படத்துலேயுமே கொஞ்சம் ரிஸ்க்கானது இருக்கும். பீச்சாங்கையில் பார்த்தீங்கன்னா நான் சொட்டை டெய்லி நான் மொட்டை அடித்து சொட்டை பண்ணி நடிக்கணும். அப்போ பையால் கான்டாக்ட் லென்ஸ் போட்டு நடிப்பேன். லென்ஸ் எப்பவுமே நான் போட்டுகிட்டே இருக்கணும். லென்ஸை வந்து போடவே தெரியாது. ரிஸ்க் எடுத்து போட்டேன். போட்டால் அது லென்ஸு கிழியுது. ஒரு தடவை லென்ஸு கண்ணுக்குள்ளேயே போயிடுச்சு, ஒரு தடவை போடுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இப்படியெல்லாம் அப்போ லென்ஸை தொடக்கூடாதுன்னு இனிமேல் எந்த படத்துலையும் லென்ஸு யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே என் படத்தில் ஒரு ஒரு சீனில் பல்ப் அடிக்கிற மாதிரி சீனு நான் மொட்டை அடித்தேன். ஒரிஜினலாகவே அடிக்கும்போது மூணாவது தடவை அடிக்கும்போது அடித்த ரத்தமே வந்தது. இப்படி நான் ஒரு படம் பண்ணும்போது அதில் நான் ரிஸ்க் எடுக்காமல் நான் சீனை வைக்க மாட்டேன். ரிஸ்க்கானது தான் எனக்கு கூப்பிடுவாங்க. குத்தூசின்னு ஒரு படம் பண்ணேன். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கரும்பு லாரி இருக்கும், அதுக்குள்ளே ட்ராவல் ஆகி போகணும். கண்டிப்பாக அடிபடணும்னு தெரியும், ஆனால் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணி ஆகணும். அதுக்குன்னு இது இல்லாமல் ஃபைட்டரோட பையனா கம்பல்சரி நான் டூப் போடாமல் தான் நான் நடிச்சாகணும். கண்டிப்பாக நிறைய அடிகள் வாங்கியிருக்கேன். சில டைமில் பார்த்தீங்கன்னா என் மண்டையில் அடிபட்டு ஞாபகமே இல்லாமல் போயிருக்குது. சில பேர்களெல்லாம் எனக்கு ஞாபகம் மறதியாயிடும். அது நான் சினிமா நான் பின்னாடி அடிபடக்கூடாது, தலையில் அடிபடக்கூடாது, அதில் தான் அடிபடும் ஃபைட் பண்ணும்போது.
இப்போ வந்து நீங்க ஒரு நடிகரா வந்து vijay sethupathi அவர்களை மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு இயக்குனரா நீங்க வியந்து பார்த்த ஒரு இயக்குனர் யார்?
எங்கள் சித்தப்பா எனக்கு சின்ன வயசில் முத முதல்ல எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போய் ஒரு ஷூட்டிங்கை காட்டும்போது அங்கே ஒரு ஆள்மை இருந்தது. ராஜாதி ஷூட்டிங் அப்பவும் சரி, ஒயிலாட்டம் ஷூட்டிங் அப்பவும் சரி, அங்கே ஆளுமை பார்த்து நான் ஏன் இவர் கண்டு எல்லாருமே பம்பமாக இயங்குது, இது யாருப்பா அப்படின்னு கேட்கேன். உங்கள் சித்தப்பாடா அப்படின்னு. அப்போது இந்த போஸ்டிங்கு அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பும் பாசம் நிறைய இருக்குது. அவரும் என் மேலே பயங்கர பாசம். எத்தனை கூட்டமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எனக்கு கூப்பிட்டு தனியாக பேசுவேன். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் பெரிய கேப் வந்துருச்சு. ஒரு நாள் போய் சந்திக்கும்போது நான் கண்டுக்காமல் இருக்கேன், ஆனாலும் கண்டுபிடிச்சி இது பண்ணுறேன். அதனால் என் சித்தப்பா என் மீது வச்சிருக்க பாசமும் நான் அவர் மேலே அந்த படத்தையெல்லாம் பார்த்து வியந்து இப்படி ஒரு படம் பண்ணணும், வைதேகி காத்திருந்தாலும் ஒரு மாதிரி ஒரு படம் எடுக்கணும், பயணங்கள் முடிவு மாதிரி இன்றைக்கி வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஆஃப் இது பார்த்தீங்கன்னா அவர் அவர் கொடுத்த ஹிட்டு யாருமே கொடுக்க கிடையாது. அதனால் அவரை நான் ஃபேனாக தான் நினைப்பேன் சின்ன வயசுலேருந்தே. அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் Meghna's Gold, Good Bad Ugly நிறைய படங்கள் பார்த்து வியந்தாலும் நான் முத முதல் பார்த்து வியந்திருப்பனால அதுதான் எனக்கு மிரண்டு போன ஒரு தருணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்திருக்காங்க நிறைய பேர். ஆனாலும் எனக்கு சின்ன வயசுலேயே நான் சித்தப்பா படம் பார்த்து தான் பயந்துருக்கேன், வேர்த்து கொட்டியிருக்கேன், காய்ச்சல் வந்திருக்குது படம் பார்த்து. அப்போ அவர் தான் நான் எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பார்த்து அனுபவம் இருக்குது. பட் அவர் தான் முதல்.
இப்போ அடுத்ததா வாய்ப்புகள் அப்படிங்கிறதே மறுக்கப்படுது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ வந்து ஒரு கலைஞனா பாராட்டுகள், விருதுகள் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்? அது எல்லாருக்குமே கிடைக்குதா?
எல்லாத்துக்குமே கிடைக்காது. தானாக சில பேர்த்துக்கு ஏதோ ஒன்று ரெண்டு திடீர்னு தூக்கி கொண்டாடுவாங்க. ஆனால் ஒரு ஒருத்தன் ட்ரை பண்ணால், நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதுக்குன்னு ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து அதுக்குன்னு அங்கீகாரமான நாட்டுக்கு அனுப்பி நான் இப்போ வந்து சமீபத்தில் ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்காக படம் பண்ணோம். ஒரு கோவத்தில் தான் எடுக்கப்பட்ட சாதாரண ஃபைவ் டி மார்க் த்ரீயில் எடுத்து ஒரு லே lens twenty five one nought five fifty lens fifty ரெண்டையும் வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம், பைலட் ஃபிலிம் பண்ணோம். நாற்பது நிமிஷம் நாற்பத்தி அஞ்சு அவார்டு வாங்கியிருக்குது. நானும் எட்டு அவார்டு வாங்கியிருக்கேன். இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் மூலம் அவார்டு வாங்கியிருக்கேன். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா என்ன கேமரான்னு கேட்குறாங்க, யார் ஆர்டிஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. அது ஒளியும் வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லாமல் போயிடும். அது ஒளியணும். என்ன கதை வச்சுக்க, என்ன கதை, நல்ல நல்ல கதையா, என்ன பிளாட்ஃபார்ம் கதைன்னு யாரும் கேட்க, நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்க. யார் ஆர்டிஸ்ட்டு, என்ன கேமரா, சினிமாவே தெரியாதவங்க கூட என்ன கேமரா தான் கேட்குறாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, வெளிநாட்டில் ஒரு படம் இந்த கேமரா கல்யாண கேமராவில் எடுக்கிறாங்க. அந்த ஊரில் கல்யாண வீடியோ இதில் எடுக்கிறார். அந்த படம் ஃபியூ டாலரில், ரொம்ப கம்மியான டாலரில் படம் முடியுது. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அது ஒரு பேய் படம். அதை பார்த்தா நிறைய பேய் படம் காப்பி அடித்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு எசன்ஸ் இது வரைக்கும் காப்பி எடுக்கலை, அது சம்மந்தமாக எடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா காலெல்லாம் பதிஞ்சு போ, சில பேய் படத்தில் கால் பதிஞ்சு போய் இந்த தடம் மட்டும் இருக்கும். அதெல்லாம் அது அதில் வந்த படம். அது ரொம்ப கம்மியான எடுக்கப்பட்ட படம், பல கோடி ரூபா சம்பாதிச்ச படம், பல கோடி.
அதில் ஆர்டிஸ்டால் அங்கே கேட்க மாட்டாங்க, என்ன கதை என்னது அப்படி தான் பார்ப்பாங்க ஒழிஞ்சு இங்கே தமிழ்நாட்டில் என்ன கேமரா யார் நடிகை இது உடஞ்சா நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அடுத்ததா உங்களுடைய அடுத்த கட்ட திரைப்பட பணிகள் பத்தி சொல்லுங்க.
இந்த படம் வந்து இப்போ நான் எடுத்த படம் வந்து அதர் லாங்குவேஜில் ஜார்க்கண்டு, அடுத்தது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா லாங்குவேஜ்லேயும் ஃபெஸ்டிவலுக்காக, அந்த ஊர் ஃபெஸ்டிவலுக்காக எடுக்காங்க. அது இதை பார்த்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து என்னோடய ப்ரொடியூசரே ஒரு பார்ட்னர் கூட்டிகிட்டு வராங்க. அவங்க வந்து இது வந்து ஜார்க்கண்டில் எடுக்கலாம் அப்படின்னு. இது வந்து ஒருத்தர் விசாரணைன்னு ஒரு படம் எடுத்த ரைட்ரு சந்திரன் சொல்லிட்டு விசாரணை புக்கு லா லாக்கப்னு ஒரு புக்கு கொடுத்தவர். அவருக்கு இந்த கதை சொல்லும்போது அவர் சொன்ன வார்த்தையை தான் எனக்கு இன்னும் ஒழிச்சிட்டே இருக்குது. இது வந்து தங்கம் வாத்து வந்து தங்க முட்டை வாத்து கதை வச்சிருக்க நீ நீ எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் இது எடுபடும் அப்படின்னாங்க. பசங்களை வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. வந்து இந்த அவார்டெல்லாம் வாங்குச்சுன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா ஸ்கூல்லையும் இந்த படத்தை போட்டு காட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். சில பேர் சொல்லியிருக்காங்க, அதுக்குண்டான ஆட்களை சந்தித்து அதுக்குண்டான மினிஸ்டரை சந்தித்து நாங்கள் அதை போட்டு காட்டும்போது ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா இது வந்து எல்லா ஸ்கூலுக்கும் போகும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய திரைப்பட அனுபவங்களை பத்தி ரொம்ப பொறுமையா புன்னகையோடு பதிலளிச்சீங்க. நன்றி.
நன்றிங்க. மக்கள் டிவிக்கு மீண்டும் நான் வந்து பேட்டி கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி.